விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் அடுக்கடுக்காக உங்களை தேடி வரும். சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிவதோடு முன்னேற்றங்களுக்கான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக அமைந்துள்ளது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு நல்ல வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாகவே ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அதிக அளவிலான வருமானத்துடன் நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பமாகவும் இந்த நேரம் அமைகிறது. மிகப்பெரிய விஷயங்களை கூட எந்தவிதமான அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றி யோகங்களை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. வியாபாரத்துறை தொழில்துறை போன்றவற்றில் ராகு சனி மிக சிறப்பான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் நீங்கள் ஆசைப்படுவதை விட உற்பத்தி அதிகரிக்கும். தொழில்துறை சார்ந்த வர்த்தகங்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் நீங்கி மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான காரிய தாமதங்கள் தடைகளை அடித்து நொறுக்குவதோடு மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த தருணங்களில் அதீதமாக கிடைக்கிறது. உங்களுடைய மனநிம்மதி அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு விதங்களான காரியங்களை இந்த நேரத்தில் செய்து முடிப்பதால் தொழில்துறையில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் பல வழிகளில் உயரக்கூடிய முதல்தர வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தெள்ளத்தெளிவாக சனி உறுதி செய்கிறார். வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி ஆற்றல்களையும் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை நிறைய பெறக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் வெற்றி வாய்ப்புகள் இனிதாக நிறைய கிடைக்கும். இதுவரையில் தடைபட்டுக் கொண்டிருந்த கல்வியில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மிகச் சிறப்பாக உண்டு. சூரியன் ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக அமையும். உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் செயல்படுவதற்கான அருமையான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய கிடைக்கிறது.
விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது பன்மடங்கு அதிக அளவிலான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த அமைப்பாக கண்டிப்பாகவே விருச்சகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. சுக்கிரன் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் பாக்கியஸ்தானம் வலு உள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே பல்வேறு விதங்களில் சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் எளிதாக கைகூடி வரும். செவ்வாயின் அமைப்பால் இந்த தருணத்தில் காவல்துறை மருத்துவத்துறை விவசாயத்துறை விளையாட்டுத்துறை போன்றவற்றில் அதீதமான வளர்ச்சிகள் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பது விட மிகச் சிறப்பாக உங்களுக்கு கைகூடி வரப்போகிறது. விவசாயத்தில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதி பெற முடியும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் ஆசைப்படுவதை விட பல புதிய வாய்ப்புகள் நீங்கள் செய்த முயற்சிகள் வீண்போகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இனிமேல்தான் உங்களுக்கு ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கலைத்துறைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற போட்டிகள் பொறாமைகள் விலகி சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அருமையான சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தொடர்ந்து அடுக்கடுக்காக உங்களை தேடி வருகிறது. சாயாகிரகமாக இருக்கக்கூடிய சர்ப்ப கிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் ராகுவை குரு பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். ராகுவின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி 5ஆம் இடத்தில் இருப்பதால் அச்சமின்றி பல்வேறு விதங்களான காரியங்களை தைரியத்துடன் துணிச்சலுடன் வீரத்துடன் விவேகத்துடன் மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய தருணம் இல்லை என்பதால் நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நிச்சயமாகவே எதிர்பார்க்க முடியும். 9ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் அரசியல் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை சிக்கல்களை நீக்குகிறார். உயர்நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்களின் ஆதரவு உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கும். கட்சியில் உயர் பதவி மீண்டும் உங்களை தேடி வரும். கட்சி நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கான வரவேற்பு நிறைய கிடைக்கும். சனியின் நண்பராக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றிஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான பணிகளில் இனிதான நிறைய முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உறுதியாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது.
இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட மிக பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சிகளை இனிதாக நிறைய பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக வியாபாரத்துறை தொழில்துறை கண்டிப்பாக உங்களுக்கு அமைகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கேது சூரியன் புதன் போன்ற மூன்று கிரகங்கள் உறுதி செய்கின்றன. நீங்கள் நினைப்பதைவிட மற்றொரு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலைஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 10ஆம் இடத்தின் அதிபதியான உங்களுக்கு தொழிலாதிபதியான சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் 10ஆம் இடத்திலே ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதுமட்டுமில்லாமல் புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சூரியன் கேதுவோடு செயற்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தை கேது சூரியன் புதன் போன்ற மூன்று கிரகங்கள் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரம் என்பது கண்டிப்பாகவே உங்களுக்கு தொழில் உத்தியோகம் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான தருணமாக அமைந்துள்ளது. கேது ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த எதிர்மறையான சிந்தனைகள் எதிர்காலத்தைப் பற்றிய அச்சம் கற்பனையான பயம் மன குழப்பங்கள் பதட்டம் படபடப்பு போன்ற அனைத்தும் முழுவதுமாக விலகி மிகச்சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 3 4 5 போன்ற இடங்களில் பயணித்து பலப்படுத்துகிறார். சந்திரன் வெற்றி மேல் வெற்றி யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வளர்பிறை சந்திரனாக பயணிக்கிறார். சந்திரனின் அமைப்பால் உங்களுக்கு உடனடியாக நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சற்று சாதகமில்லாத அமைப்புதான். என்றாலும் கூட அவர் தோஷம் இல்லாத கிரகமாக இருக்கிறார். குருவிடமிருந்து உங்களுக்கு சிக்கல்களும் சிரமங்களும் ஏற்படாது என்றாலும் அவர் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மற்ற கிரகங்கள் சில சிரமங்களை ஏற்படுத்தினால் சிறு சிறு காயங்கள் அடிகள் ஏற்படலாம். ஆனால் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் இருக்காது. நீங்கள் செய்த முயற்சி வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இன்னும் சில வாரங்களில் குரு விரைவில் உச்சம் பெறப்போகிறார். அதிசார பெயர்ச்சியாக குரு 9ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல காரியங்கள் மிகச் சிறப்பாக அருமையாக வெற்றிகரமாக கைகூடி வரக்கூடிய தருணமாக இந்த தருணத்தை குரு விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் செய்த முயற்சி வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இனிமேல் தான் உங்களுக்கு ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு சாதகமாக அமைந்துள்ளது. இதுவரையில் கடினமாக உழைத்தும் அவற்றின் பலன்களை பெற முடியவில்லை போன்ற இப்படிப்பட்ட சிக்கல்கள் சிரமங்கள் நமக்கு இருக்கிறது என்று கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு இந்த நேரத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான பன்மடங்கு அதிக அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் விருச்சகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகநிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன.
எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் முழுவதுமாக நீங்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் நிறைய கிடைக்கக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக பல பிரமாண்டமான அதிரடியான அபரிவிதமான வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நீங்கள் செய்த முயற்சி வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முதலீடு கூட மிக பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட அதிக அளவிலான பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து பெற முடியும். இப்படிப்பட்ட கிரகங்களால் கொடுக்கக்கூடிய நற்பலன்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியோக முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே அபரிவிதமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய விதத்தில் உறுதியாகவே கைகூடி வரும். கடந்த காலங்களில் கடினமாக உழைப்பை போட்டும் அதற்கு ஏற்ற யோகபலன்கள் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் இப்போது உங்களுடைய துளியளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றி யோகவாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளை பன்மடங்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கிரகநிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. எப்போதோ நீங்கள் செய்த சிறிதளவான முதலீடு இந்த நேரத்தில் அபரிவிதமான வளர்ச்சிகளைப் பெற்று அதிக அளவிலான செல்வசெழிப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவில் பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் அமோகமான அபாரமான யோகங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள விநாயகருக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.